வணக்கம் மக்களே, நான் தான் உங்க கிராம விவசாயி பேசுறேன். இன்னைக்கு பதிலும் நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பேயர் கம்பெனியோட இந்த கவுன்சில் ஆக்டிவ் பத்தி தான் பார்க்க போறோம். இந்த கவுன்சில் ஆக்டிவ்னு சொல்லக்கூடிய களைக்கொல்லி பார்த்தீங்கன்னா நெல்லுக்குன்னு தனி வகையில கண்டுபிடிச்ச ஒரு களைக்கொல்லி தாங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு selective Herbicide, நெல் களைகளுக்குன்னு கண்டுபிடிச்ச ஒரு சிறந்த களைக்கொல்லியில இது ரொம்பவே முக்கியமான ஒரு களைக்கொல்லி. அது மட்டும் இல்லாம மக்கள் மத்தியில ரொம்பவே பேசக்கூடிய ஒரு களைக்கொல்லி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பேயர் கம்பெனியோட கவுன்சில் ஆக்டிவ்னு சொல்லக்கூடியது. இதனோட கெமிக்கல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Triafamone 20%, Ethoxysulfuron பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10%. இது பார்த்தீங்கன்னா வெட்டபிள் கிரானுவல்ஸ்ல இருக்கும், அதாவது சேமியா வடிவில் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தண்ணியில பார்த்தீங்கன்னா எளிதில் கரையக்கூடியது. ஸோ நீங்க தண்ணியில கரைச்சி மணல்ல மிக்ஸ் பண்ணி நீங்க ஒரு நெல் வயல்ல போடுற மாதிரி இருக்கும். இதை பயன்படுத்திங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நடவுல இருந்து அறுவடை வரைக்குமே உங்களுக்கு களைகள் பார்த்தீங்கன்னா முளைந்து வரும் களைகள் வரவே வராது. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கான் ஆல்ல செட் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம தினமும் போடுற விவசாய வீடியோ உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் கிடைக்கும். நீங்க ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாம பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் லைக் போடாம வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா லைக் போட்டுருங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு எவ்வளவு பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 45 கிராம் பயன்படுத்தலாங்க. அதிகபட்சமா நீங்க 60 கிராம் பயன்படுத்தலாம். ஸோ இந்த எந்தெந்த பயிருக்கு எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கை நடவு செய்யற விவசாயிகளா இருந்தால் நீங்க ஒரு ஏக்கருக்கு 45 கிராமே போதுமானது. இயந்திர நடவு செய்யற விவசாயிகளா இருந்தால் 60 கிராம் நீங்க பயன்படுத்தலாம். இதுவே நீங்க நேரடி நெல் விதைப்பு செய்யற விவசாயிகளா இருந்தால் 60ல இருந்து ஒரு 90 கிராம் வரைக்கும் நீங்க பயன்படுத்தலாம். 90 கிராம்ன்றது ஒரு ஏக்கருக்கு அதிக அளவு இருக்கிற நிலத்துக்கு பார்த்தீங்கன்னா நீங்க 90 கிராம் பயன்படுத்தலாம். நீங்க அதிகபட்சமா சரி நேரடி நெல் விதைப்பாலும் சரி இயந்திர நடவா இருந்தாலும் சரி 60 கிராம் மேக்சிமம் நீங்க பயன்படுத்துங்க. அதுக்கு மேல நீங்க பயன்படுத்தாதீங்க, அதுவே உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்கும். இது பாத்தீங்கன்னா பேயர் கம்பெனியோட கவுன்சில் ஆக்டிவ்னு சொல்லக்கூடிய விவசாயிகளுக்கு ஒரு வரப்பிரசாதம் கூட சொல்லலாங்க. பேயர் கம்பெனியோட கவுன்சில் ஆக்டிவ் இதுல பாத்தீங்கன்னா ரெண்டு வகையான கெமிக்கல் இருக்குங்க. ஃபர்ஸ்ட் பாத்தீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா Triafamone. இது பாத்தீங்கன்னா களையோட வளர்ச்சியை பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கட்டுப்படுத்தும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா எத்தாக்சல்புரான் சொல்லக்கூடியது களை வளர்ச்சியை முற்றிலுமாக சீர்குலைக்க வைக்கிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த எத்தாக்சல்புரான். ஸோ இது வந்து எப்ப எந்த ஸ்டேஜ்ல அடிக்கலாம், எந்த ஸ்டேஜ்ல போடலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நெல் நடவு செஞ்ச 7 நாள்ல இருந்து ஒரு 12 நாளுக்குள்ள பாத்தீங்கன்னா இது மணல்ல கலந்து வீசணும். நெல் வயல்ல 3 அல்லது 5 சென்டிமீட்டர் அளவுக்கு பாத்தீங்கன்னா நீர் பாத்தீங்கன்னா வச்சு போடணும். ஸோ களை முளைத்த 2 முதல் 3 இலை இருக்கும் களைகளை பார்த்தீங்கன்னா இது ஈஸியா கட்டுப்படுத்தும். அது மட்டும் இல்லாம நெல் வயல்ல களைக்கொல்லியின் பயன்படுத்திய 48 மணி நேரத்திற்கு பிறகு நீங்க தான் இறைக்கணும். அதுக்கு முன்னாடி இறைக்க கூடாது. 48 மணி நேரத்துக்கு நீங்க தண்ணீரும் திறக்கக்கூடாது, ஸோ நீரும் பாசக்கூடாது. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா நீங்க மெயின்டைன் பண்ணீங்க. நெல் வயல்களில் புட்களை, செடிகளை மற்றும் அகன்ற இலைக்களைகளுக்கு ஒரு சிறந்த தடுப்பா பாத்தீங்கன்னா இந்த பேயர் கம்பெனியோட council Active பயன்படும். களையின் வகைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பில் வகை களைகள், அகன்ற இலைக்களைகள், கோரை வகை களைகள். இந்த வகை களைகள் எல்லாத்துக்குமே இந்த ஒரே மருந்து போதுமானது. நிறைய விவசாயிகள் பார்த்தீங்கன்னா நிறைய மருந்து அடிப்பாங்க, உயர்ந்த விலை மருந்துகள் அடிப்பாங்க. ஸோ அவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா களைகள் கேட்காது. இதை பார்த்தீங்கன்னா சிறப்பான ஒரு களைக்கொல்லிங்க. புல் வகை களைகளை எதெல்லாம் அடங்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வசினாம்பில், குதிரைவாலி, இஞ்சி புல், இந்த மூன்று புல்லும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புல் வகை களைகளை கட்டுப்படுத்தும். அகன்ற இலை களைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொன்னாங்கண்ணி, அரைக்கீரை, கரிசலாங்கண்ணி, நீர் சிற்பி இப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நான்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்ட்ரோல் ஆகும். கோரை வகை களைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உப்பு கோரை, கிழங்கு கோரை, வட்டக்கோரை அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மூன்று வகையான கோரைகளும் பார்த்தீங்கன்னா நெல்வாயில அதிகமாக இருக்கும். ஸோ இந்த மூன்று வகையான கோரைகளும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கழங்கிலே பார்த்தீங்கன்னா முளைப்பு திறனை கட் பண்ணிடும். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவே தொழில்நுட்பம் வாய்ந்த களைக்கொல்லி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பேயர் கம்பெனியோட கவுன்சில் ஆக்டிவ்னு சொல்லக்கூடிய இந்த கம்பெனியோட களைக்கொல்லி தான். நிறைய விவசாயிகளுக்கு இந்த களைக்கொல்லியை பற்றி டீட்டெயிலாக தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆரம்ப காலங்கள்ல இருந்து இன்றைய காலங்கள் வரைக்கும் இந்த களைக்கொல்லி நின்று பேசிட்டு இருக்குங்க. இதுல எதெல்லாம் கலந்து போடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கலந்து போடும் முறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்க பெரும்பாலும் மணல்ல கலந்து போடலாம். மணல் கிடைக்காது இப்ப இருக்கிற காலகட்டத்தில். ஸோ நீங்க எம் சென்ட்னு சொல்லக்கூடிய வீடு கட்டுற எம் சென்ட்ல நீங்க கலந்து போடலாம். எவ்வளோ ஒரு ஏக்கருக்கு நீங்க எவ்வளோ வீச முடியுமோ அவ்வளோ அளவுக்கு நீங்க எடுத்து வீசினா போதும். அது மட்டும் இல்லாம மாட்டு எருகளை நீங்க படுப்படுத்தலாம். இந்த மாதிரியான இயற்கை உரங்களும் நீங்க கூட மிக்ஸ் பண்ணி நீங்க பயன்படுத்தலாம். அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மூன்றாவது ஆப்ஷனா நீங்க இந்த களைக்கொல்லியை யூரியாவிலையும் கலந்து பயன்படுத்தலாம். ஸோ யூரியாவில் கலந்து பயன்படுத்த தவிர்த்துருங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு எம்செட்ல கலந்து வீசுங்க. இல்லைன்னா நம்ம முதல் மடையில் இருக்கிற மண்களையே கூட நீங்க நல்லா கலந்து போடலாம். உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. முக்கியமா நீங்க எருவுல, மாட்டு எருவுல, மாட்டு சாணத்துல, மக்கிய சாணங்கள்ல நீங்க கலந்து போடலாம். உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்கும்.
எல்லாரும் நம்ம Grama Vivasayi Vlog YouTube சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே.